நாளைக்கு Siragadikka Aasai episode பார்த்தீங்கன்னா, ரோஹிணி ஹஸ்பண்ட் இல்லாமல் எப்படி கஷ்டப்பட்டு கிருஷா வளர்த்தாங்கன்னு மீனாட்ட அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அப்போது மனோஜை மீட் பண்ணது, விஜயா பணக்கார பொண்ணாக தேடிட்டு இருந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் மனோஜ் கிட்டேயாச்சும் ரோஹிணி உண்மையை சொல்லியிருக்கணும் இல்லைங்க. அதையே தான் மீனாவும் சொல்கிறாங்க. உன் கதையை கேட்க கஷ்டமாக தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நீ பண்ணினது எல்லாம் சரின்னு ஆகிராது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மீனா, நான் பண்ணினது தப்பு தான், அதை நான் நியாயப்படுத்தவே விரும்பலை மீனா, எனக்குள்ளேயும் இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தான் சொல்கிறேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க மீனா அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. என்னால் முடியலங்க, தயவு செஞ்சு நீங்களே வீட்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறத விட நீங்கள் சொல்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மீனா ப்ளீஸ், நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் சொல்லிடுவேன், அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, எங்களை காப்பாற்றுங்க மீனா, ப்ளீஸ் மீனா அப்படின்னு அழுறாங்க. மீனா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முன்னாடி இருந்ததை விட இப்போ அதிகமான குழப்பத்தோட நின்றுட்டு இருக்காங்க. இப்போ வீட்டில் அவங்க சொல்லுவாங்களா இல்லை ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. முன்னாடியாச்சும் ரோஹிணி மேலே ஃபுல்லாக வெறுப்பு இருந்துச்சு. ஆனால் இவங்க கதையை கேட்டதுக்கப்புறம் இப்போ மீனாவுக்கும் அவங்க மேலே கொஞ்சமாக இறக்கம் வந்திருக்கு. அதனால அவங்க எந்த முடிவு எடுப்பாங்கன்னு தெரியல. இங்கே தாங்க ட்விஸ்டே நடக்குது. இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் படியில் நின்று முத்து கேட்டுட்டு இருக்காரு. மீனா திரும்ப ஆப்சன்ட் மைண்டாவே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை முத்து பார்க்குறாரு. மீனா, உனக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னா சொல்லு மீனா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. மீனா எதுவுமே பேசாமல் அவரை பார்த்து அழுறாங்க. என்னாச்சு மீனா சொல்லுன்னு கேட்குறாரு. என்ன சொல்கிறதுங்க, என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. மீனா, நீயும் ரோஹிணியும் பேசுனதை நான் கேட்டேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதை கேட்டு மீனா அப்படியே ஷாக் ஆகி அவரை பார்க்குறாங்க. அதோட நாளைய எபிசோட் முடியுதுங்க. முத்து அவங்க வீட்டில் சொல்லுவாரா இல்லை ரோஹிணி கிருஷா காப்பாற்றுவாரான்னு பொறுத்து இருந்ததாங்க பார்க்கணும். மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.